வணக்கம். இங்கே வந்திருக்க மீடியா நண்பர்கள்லாம் உங்களை என்னுயிர் கருவாச்சி சார்பாக வரவேற்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டால், இவருடைய சொந்த ஊர் வந்து பொள்ளாச்சியா?
திண்டுக்கல்.
திண்டுக்கல். என்னுயிர் கருவாச்சின்னு ஒரு படத்தை எடுத்திருக்காருன்னா அது அவரோட வயசை பாருங்க, அவரோட இளமையை பாருங்க. ஏஜியை பற்றி சொல்லலைங்க, உங்களுடைய வயசுக்கு நீ இந்த திரையுலகத்தில் ஒரு படம் எடுத்து வந்து இங்கே வந்து ஒரு ஆடியோ வச்சிருந்தாலே நீங்கள் ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்க, அப்புறம் நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக ஒரு டேரக்டர் நிற்கிறீங்களே. அதனால இப்போ வந்து காந்தி ராமசாமி சில ஒரு வார்த்தை பேசுவார், இந்த படத்தை பற்றி பேசுவார். பேசுங்க. உட்காந்து பேசுங்க. கொஞ்சம் நல்லா கேட்கும், நல்லா கேட்கும். சவுண்டே இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் காந்தி ராமசாமி, திண்டுக்கல். நான் 8வது படிக்கும்போது இருந்தே சினிமாவில் எப்படியாவது டைரக்டர் ஆகணும் ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி நாடகம் நிறையா போட்டிருக்கிறேன். நாசர் கூடலாம் நாடகத்தில் நடிச்சிருக்கிறேன். அந்த முயற்சி இந்த வயதிலும் ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு என்னை தூண்டியது. இந்த திரைப்படம் வெளிவருவதற்கும் இசை வெளியீட்டு விழாவுக்கும் நம்முடைய எங்கள் சங்கத்தின் தலைவர் இவர் மாதிரி நம்ம சினிமா உலகத்தில் ஒரு 5 பேர் இருந்தால் கூட போதும், எங்களை மாதிரி ஆட்கள் கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவ்வளோ கஷ்டம் ஒரு படத்தை தயாரிப்பதற்கும் ஒரு படத்தை இயக்குவதற்கும். ஐயோ என்னால் சொல்ல முடியலை, ஏன் வந்தேன்னு ஆகிப்போச்சு. கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து அந்த காசு பூரா வாங்கி உள்ளே போட்டுட்டேன். ஆனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமான்னு 6 மாசமா நான் பட்டவாடு எனக்கு தான் தெரியும். இப்போ என்னுடைய நண்பர் சரவணன், சித்திக் சாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து சாரு இப்போ இவங்க தான் இப்போ இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. முதல் கதை என்னன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒவ்வொரு திரைப்படமும் வெற்றி பெறுவதற்கு ஒரு மூல காரணம், முக்கிய காரணம் மீடியா நண்பர்கள். நீங்க தான் இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அதில் சாரோட உட்காந்து படத்தை ஓட்டி காமிக்கிறேன். அப்போ நீங்கள் எப்படின்னு படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ கதை என்னன்னு கேட்டால், ஒரு கரகாட்டக்காரி, நம்ம தமிழ்நாட்டின் தென்கோடியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், ஒரு கரகாட்டக்காரியின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை திரைப்படமாக கற்பனை கலந்து என்னுயிர் கருவாச்சின்னு கொடுக்குறேன். இதில் நம்ம இந்திய திரைவானில் தமிழ் படத்தில் மட்டும்தான் முதல் முதலாக ஒரு வில்லனை ஒரு டைரக்டர் அறிமுகப்படுத்துகிறார். எல்லாருமே கதாநாயகனத்தை தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, வில்லன் தான் முக்கியம். எம்ஜிஆர் படம்லாம் நம்ம பார்ப்போம், வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எம்ஜிஆர் ஜெயிப்பார். எம்ஜிஆர் சண்டைக்கு நிற்கும் போது வில்லன் ஆ ஊ அப்படிம்பாங்க. ஆனால் கடைசியில் ஜெயிக்கிறது யார்? கதாநாயகன். ஆனால் வில்லன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு படம் ஜெயிக்கும். இதில் ஒரு கதாநாயகி, இந்த கதாநாயகி வந்து கரகாட்டக்காரி.
அவ வந்து ஒரு திருவிழாவுக்கு கரகம் ஆட போறான். அங்க எம்எல்ஏவுடைய மகன் கரகாட்ட அந்த ஒரு பையன், அவன் தான் கதாநாயகன். அவனுக்கு வயசு 35 வயசு ஆகி போச்சு. கதாநாயகிக்கு 38 வயசு. எம்எல்ஏவுடைய தங்கச்சி புருஷன் ரைட் ஹேண்டு எம்எல்ஏவுக்கு, அவர் தான் வில்லன், மெயின் வில்லன். அவர் வந்து நம்ம பையன் வந்து ஊர் சுத்திட்டே அலையிறான், எவ்வளவு ஒருத்தி மடக்கி தலக்கு நம்ம மானம் போயிருமே, அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவர் திங்க் பண்றாரு, சாமி கும்பிடுறாரு. அதே நேரத்துல கதாநாயகியும் கதாநாயகனும் நேருக்கு நேரம் சந்திச்சு இடிச்சிடுறாங்க. கதாநாயகனுக்கு அவன் மேல ஒரு காதல் வந்துருது. ஆனா அங்க திருவிழா, அந்த திருவிழாவுக்கு ஆட வந்தவ அப்புறம் தான் அவளுக்கு தெரியுது. திருவிழாவில் போய் பார்க்குறேன், அவ ஆடலை. அவளுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட், பைக்காரன் அடிச்சு போட்டு போயிட்டான். அவ 108க்கு போயிட்டு திரும்பி நல்லாகி குளுக்கோஸ் ஏற்றுற மணிக்கு கோயிலுக்கு வந்துடுறா. திருவிழாவில் ஆடலை. அதை வந்து அந்த வில்லனுக்கு தெரிஞ்சு போகுது. அப்போ ஒருத்தன் எம்எல்ஏவுடைய பிஏ வந்து சொல்லிடுறாங்க, ஐயா இந்த மாதிரி
இல்லை, நீங்கள் படத்தோட கதையை சொல்கிற மாதிரி இருக்கு.
இதுதான் முதல் சீன்.
இப்போ கதையை சொன்னீங்கன்னா தேட்டரில் ஆள் வரணுங்க.
முதல் சீன் இது தெரிஞ்சாதான் அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி அவங்க போய் அதை அந்த
ம் சரி.
இல்ல, நீங்க இவ்வளவு சொல்றீங்க, வில்லனை முட்டி போடுவான்றீங்க. மேல என்ன அது நாயகனே இருக்கிறது யாரு?
அதுதான் சொல்ல வர்றேன், அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ம் சரி.
அதாவது அந்த வில்லனுக்கும் அந்த கதாநாயகிக்கும் அங்க ஒரு வாக்குவாதம் வந்து எம்எல்ஏ வந்து கதாநாயகியோட அப்பாவை அடிச்சிடுறாரு. கதாநாயகி என்ன செய்யறா, நேரா எம்எல்ஏ சட்டையை பிடிச்சிடுறா. என்ன ஏதுன்னு விசாரிக்காம நீ எங்க அப்பாவை எப்படி அடிக்கலாம்? இது வில்லனுக்கு வந்து உடனே பயங்கர இதாயிரு, நம்ம மாமாவுடைய சட்டையை பிடிச்சிட்டாலே இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அங்கேயே கத்தி அருவால கழுத்துல வைக்கிறாரு. எம்எல்ஏ பாக்குறாரு, ஒண்ணு வேணாம்ப்பா போப்பா விட்டுருப்பா அப்படின்னு அனுப்பிடுறாங்க. ஆனா கதாநாயகன் அவன் மேல லவ். இவரு அந்த வில்லன் எம்எல்ஏ போன பின்னாடி வில்லன் சொல்றாரு, நீ எங்க மாமா சட்டையை பிடிச்சிட்ட, நீ சாகிறது வரைக்கும் உன் தலையில கரகத்தை வச்சு ஆட விட மாட்டேன்டி, நீ பட்டினி கிடந்தே சாகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுதான் ஸ்டார்டிங். இப்ப கதாநாயகன் ஒரு பக்கம் லவ், அந்த லவ்வை எப்படி வில்லன் தடுக்கிறாரு, இவ கதாநாயகி கரகத்தை எடுத்து தலையில வச்சு ஆடினாலாம், இதுதான் கதை. கடைசியில கதாநாயகி எந்த ஃபங்க்ஷன் கிடைக்காம பண்ணிடுறாங்க, பிச்சை எடுக்கிறான். பிச்சை எடுக்கும்போது எம்எல்ஏ மகன் போய், நான் 500 கோடிக்கு சொத்துக்கு அதிபதி, நீ போய் பிச்சை எடுக்கலாமா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வாடின்னு கூப்பிடுறேன், அழுகிறேன். அப்ப அவன் முடியாதுன்றா. அத்தனை பேர் மத்தியில சந்தையில இருக்கிற கூட்டம் பூரா ரவுண்டு கட்டி வேடிக்கை பார்க்குது. ஏமா இவ்வளவு பெரிய பையன் கூப்பிடுறேன், இல்ல இல்ல நான் எங்க அப்பா என்னை கட்டி கொடுப்பாரு இவனுக்கு, ஆனா இவங்க மாமா என்னை கட்டிக்கிடுவானா, அவங்க குடும்பத்தினாலதான் நான் பிச்சை எடுக்கிறேன், ஒரு வருஷமா நான் என் கரகத்தை நான் தலையிலே வைக்கல, இப்ப பிச்சை எடுக்கிறேன் நானும் எங்க அப்பான்னு சொல்லி அழுவான். அந்த கோபத்துல அவன் எம்எல்ஏ பையன் போறேன், வில்லனை அடிக்கிறேன், ஃபைட்டு கிளைமேக்ஸ் ஃபைட்டு சண்டை வந்துடுது. அடிச்சு போட்டுட்டு நேராக அவங்க அப்பாட்ட போறேன், அவங்க அப்பா சுட்டுடுறேன். சுட்டுட்டு நேராக அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வா வா நீ எனக்கு அவ தான் வேணும், கருவாச்சி தான் வேணும், என் கல்யாணம் பண்ணி வேணும், காரில் கூப்பிட்டு போறேன், ட்ரெஸ்ஸு தாலியெல்லாம் எடுத்துட்டு.
வில்லன் அடிபட்டு கிடக்குறாரு, எந்திரிக்கிறாரு. இந்த மாதிரி ஆச்சுன்னோம்னா, ஏன்னா அவன் என்னை அடிச்சது கூட இது இல்லை, நான் அவன் தோல்ல போட்டு வளர்த்தேன், அவளை போய் கல்யாணம் பண்றேன்னு அலையிறானேன்னு சொல்லி அவர் புலம்புறாரு. அந்த நேரத்துல அவருக்கு ஒரு போன் வருது, உங்க மாமாவை சுட்டுட்டேன், மகனே சுட்டுட்டேன். உடனே அவர் கொதிக்கிறாரு. கொதிச்சு உடனே ரவுடியை பூராத்தையும் கூப்பிட்டு அவன் தலையை எவன் வெட்டிட்டு வந்தாலும் அவனுக்கு 5 கோடி பரிசு. அங்க அவ வந்து நம்ம இன்னொரு உயிரோட இருக்க வேண்டாம் அப்படின்னு அவ அவங்க அப்பாவை கூப்பிட்டு வீட்டுக்கு போகும்போது அரளிக்கோட்டையை புடிங்கிட்டு போய் அரைச்சு 2 பேரும் அவங்க சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு கோயில்ல வந்து என்ன சொல்றாங்க,
சார் நீங்க தப்பா வச்சுக்காதீங்க, கதை சொல்றீங்களா?
இல்ல இல்ல கிளைமேக்ஸ் மட்டும் சொல்றேன். அவரு சார் கேட்டார்ல, வீட்டுல என்ன வெட்டினது யாருன்னு கேட்கிறாரு.
இல்ல, நாங்க என்ன கேட்டோம்னா, நீங்க கிளைமேக்ஸ்ல வந்து நீங்க டைட்டில்ல போட்டுருக்கீங்களே, ஏன் அது போட்டீங்கன்னு கேட்டேன்.
இல்ல கதையை சொல்லிட்டீங்கன்னா காந்தி ராமசாமி கதையை சொல்லிட்டீங்கன்னா தேட்டர்ல ஆடியன்ஸ் எப்படி வருவாங்க?
இல்ல இது இப்ப அப்பதான் புரியும் உங்களுக்கு. அதுக்காக லாஸ்ட் வந்துட்டேன்,
ப்ரொடியூசரா
இல்ல இவர் எல்லாத்தையும் சொல்லிட்டாருன்னா சரி, நீங்க கிளைமேக்ஸ் எல்லாமே சொன்னீங்கன்னா
இதுதான் உங்களுக்கு புரியும், இதுதான் புரியும்.
இல்ல இல்ல, அவர்
கரெக்ட்
மீடியா எல்லாம் போய் வெளியாயிரும், கதையை மட்டும்
ட்விஸ்ட், அந்த ட்விஸ்ட் நான் இதை சொன்னாதான் உங்களுக்கு ட்விஸ்ட் புரியும். கதாநாயகனை வெட்டுறதுக்கு ஊர் பூரா திரண்டு வருது, ரவுடி எல்லாம் வர்றாங்க. கதாநாயகி கோயில்ல அவ ஆடுறா கடைசி முறையா ஆடும்போது கதாநாயகன் வந்துடுறேன், கல்யாணத்துக்கு அவங்க அம்மா வச்சு தாலி கட்ட போறாங்க. தாலி கட்ட போகும்போது கதாநாயகியோட அப்பா இறக்குறாரு. அவர் ஏற்கனவே இது குடிச்சதுனால. அப்ப இவன் குனிகிறான், மாமான்னு சொல்லி குனியும் போது வெட்டிடுறாங்க. அந்த வெட்டினது யாருன்னு அதே என்னுடைய கேள்வி. அருவாளை மட்டும் காமிக்கிறேன், அது யாருமே கண்டுபிடிக்க முடியாது. சவால் விட முடியும் என்னால. 10 தடவை படத்தை பார்த்தா கூட யார் வெட்டினதுன்னு கண்டுபிடிக்க முடியாது.
உங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
நான் டைரக்டர், நான் தானே எழுதியிருக்கிறேன்.
இல்ல என்னன்னா, ஸ்க்ரீன்ல நீங்க வெட்டுறதை நாங்க பார்க்க போறோம், சரியா? கண்டுபிடிக்கிறது எப்படி அது?
அருவா மட்டும் வரும்.
சரியா? அதுதான்.
அதுதான் அவனை சுத்தி 50 பேர் 60 பேர் அருவாளோட வெட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதுல யார் வெட்டினது என்னுடைய கேள்வி. படத்தை நீங்க முழுசா பார்த்தா தான், 10 தடவை பார்த்தா கூட
அந்த 50 பேர்ல வெட்டினது டேரக்டர் சொன்னா மட்டும் தான் யார் வெட்டினா தெரியும், அது தெரியாது.
தெரியும். அது வரைக்கும் தெரியாது. இந்த சார் இருக்கிறார், படம் பூரா ஒரு 2 வாட்டி பார்த்துட்டாரு, அவருக்கு கண்டுபிடிக்க முடியல.
தியேட்டர்ல படம் பார்த்தா தெரியாது.
எடிட்டர், மியூசிக் டைரக்டர் யாருமே சொல்ல முடியல.
அப்படியா கண்டுபிடிக்க முடியலையா? மக்களுக்கு கண்டுபிடிக்க முடியாதா?
இதுதான் கதை.
கையை மட்டும் தான் காட்டுறது யாரு?
கையே இல்லை, அருவா மட்டும்தான் வரும்.
ஆடியன்ஸ் தெரியாது கிளைமேக்ஸ்ல.
தெரியாது.
அப்புறம் படம் பார்த்துட்டு திட்டம் பண்ணுறாங்களே.
அதுதான் நான் கேட்கிறேன், யார் கண்டுபிடிச்ச சொல்லுங்க, உங்களுக்கு பரிசு கொடுக்குறேன், உங்களுக்கு படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுக்குறேன், டைரக்டருடைய கேள்வி.
படம் பார்த்து
Second part.
ஓ பாக்யராஜ் மாதிரி பப்பாளி மரம் வந்து பப்பாளி மரம் ஆண் மரமா
சரி, ஓகே. கத்தி எப்படி அது யாரு சொல்லி கேட்க.
அதெல்லாம்
என்னுயிர் கருவாச்சி.
ஆமா,
இப்ப வந்து நம்ம தமிழ் சினிமால வந்து இந்த கருவாச்சி பேர்லாம் வைப்பது கிடையாது. ஏன் வச்சீங்க? ஏன்னா இந்த கருப்பு கல்லெல்லாம் தாண்டி போயாச்சு நம்ம சினிமா.
அவ ஒரு கரகாட்டக்காரி, சாதாரண பொண்ணு. நீங்க படத்தை பார்க்கும்போது தெரியும் கருவாச்சின்னு பேர் வச்சது கரெக்ட் தான். அந்த மாதிரி கதாநாயகியை தான் உள்ள விட்டுருக்கிறேன். அந்த மாதிரி பொண்ணு.
சரி, யாருக்கு டிசைன் பண்ணது?
அது ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாரு.
நடுவில் ஒரு பொம்பளை லேடி இருக்காங்க.
அவங்க ஏன் அந்த அரைக்குறை ஆடையோட வச்சிருக்கீங்க?
அறகுறை இல்லை, அவ அழுதுட்டு இருக்கிறா. கதாநாயகி வந்து சாக போறதுக்கு முன்னாடி மருந்து அந்த அரளிக்கொட்டையை அரைச்சு கொடுத்து சாப்பிட்டு அழுகுறா, தன்னுடைய வாழ்க்கை அப்படி போச்சுன்னு. அந்த இதுக்கு தான் அழுகுறா.
படத்துல வந்து சஸ்பென்ஸ் கட்டி வச்சிருக்கீங்க, ஹீரோயின் கூட காட்ட மாட்டீங்களா?
ஆமா, அது படத்துல பார்க்கும்போதே தெரியும்.
எதுலயே காட்ட மாட்டீங்களா?
போஸ்ட்ல அது காட்டக்கூடாது எதுவுமே.
ஹீரோயினே காட்டக்கூடாது.
கதாநாயகனும் காட்ட மாட்டேன், ஹீரோயினையும் காட்ட மாட்டேன். படத்துல நீங்க வந்து பார்த்தா தான் தெரியும்.
ஓ,
அதுக்காகத்தான் நான் வந்து ப்ரெஸ் மீட்ல உங்களுக்கு ஓட்டி காமிக்கும்போது நீங்களே பார்க்கலாம் கதாநாயகன் யாரு கதாநாயகன். அதனாலதான் அவங்க படத்துல நடிச்சவங்களை யாரையுமே நான் கூப்பிடல.
படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா?
நான் இல்லை நடிக்கல
இவர் எடுத்தா இவர் வந்திருக்க மாட்டார், அங்க உட்காந்துருப்பார், நான் மட்டும் தான்
படத்தை பத்தி சொல்லுங்க.
சார்.
பேசியிருப்பேன்.
படத்தை எங்க எடுத்தீங்க, யாரு கேமரா,
இது ஃபுல் அண்ட் ஃபுல் நாமக்கல், நாமக்கல் ஷூட்டிங். நாமக்கல் பையன் தான் கௌதமும், இன்னொருத்தர் ஈரோட்டுக்காரர், அவர் ரெண்டு பேரும் கேமரா அவங்க. மீதி சார் இருக்கிறாரு, பவர் சிவா டான்ஸு, கலைவாணின்னு ஒரு பொண்ணு மேக்கப்பு, இது மாதிரி எல்லாமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இது பண்ணி முடிச்சிருக்கிறோம்.
ஹீரோ ஹீரோயின்
ஹீரோ தர்மபுரிக்காரன், புதுமுகம். இதில் இருக்கிறது பூராமே புதுமுகங்கள். ஹீரோயினி சத்தியமங்கலத்துக்கார பொண்ணு ஜோதி பிரியானு, அவங்க தான் நடிச்சிருக்கிறாங்க.
படத்துல யாரையும் காட்ட மாட்டீங்க. அவரு யாரு? கண்டுபிடிச்சு
அவர் தான் சார் மெயின் வில்லன்.
அவர் இல்ல இல்லைன்னு காட்டிடுறீங்க. ஆனா
ஆமாம், வில்லன் தான் மெயின் இதில்.
ஹீரோவோட வில்லன் தான், வில்லன் தான் மெயின்.
வில்லன் தான் அதிகமாக இருக்கும்.
தாத்தா யாருன்னு கேட்கல.
என்ன பண்றது?
அதான் அவர் தான் கதாநாயகன்.
தாத்தா அவருதானா? அவரு ஏன் அறுவல் வச்சிருக்காரு?
கதாநாயகனுக்கு தாத்தா மகனை சுட்டுட்டான்ல, பேரனை வெட்டுறதுக்காக அருவாளோட போறாரு.
நீங்க
வெட்டுனது அவர்தான்.
அது நீங்க படத்தை பார்த்து நீங்க தான் சொல்லணும். அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த படத்தை வெளியே இந்த அளவுக்கு நான் கொண்டு வர்றதுக்கு நான் பட்ட பாடு இருக்கேன். என் கண்ணீர்ல இருந்து கண்ணீர் தண்ணி வரல, ரத்தம் தான் வந்தது.
சரி, எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க? எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க?
அந்த சார் இருக்கிறாரு, நம்ம சித்திக் சார், அவரு எனக்கு எல்லா இதுவும் சார் இருக்கிறாரு.
இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ?
பட்ஜெட்டு 65 லட்சம் சார்.
60 லட்சம் ரூபா. நான் ஒரு தலைவராக கேட்குறேன், எல்லாமே நியூ பேச போட்டிருக்கீங்க, ஷூட்டிங் ஃபுல்லாக நாமக்கல்ல எடுத்துருக்கீங்க. 60 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன செலவாச்சு?
சந்தை திருவிழா இதுக்கெல்லாம் வந்து அங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிற 1000 பேர் 2000 பேர் கூப்பிட்டு வந்து 500 ரூபா 500 சம்பளம்.
ஓ, வெறும் வெளி மக்களை கூட்டு கூட்டு சம்பளத்தை கொடுத்து ஓ இப்படி சார் இது பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டுக்கு மட்டும் 21 நாள் ஒரு பெரிய ஃபேக்ட்ரியவே லீஸ் கட்டுட்டு, அது கிளைமேக்ஸ் ஒரு கால் மணி நேரம் ஓடும் அந்த ஃபேக்ட்ரியில்.
ம்,
மெட்டல் சாண்டு இந்த ஜல்லி உடைக்கிறது. அது படம் பார்த்தீங்களா நமக்கு தெரியும். அந்த மாதிரி இதெல்லாம் செலவு அதிகமாக இருக்கு.
அது மொத்தம் லொக்கேஷன் செலவு ஏகப்பட்ட செலவு.
ஆமாம்,
அது கரெக்டான ஆர்ட் டேரக்டர் அதுக்குள்ள எல்லாம் கரெக்டாக ஆள் வச்சிங்களா? எல்லாம் அதுக்குள்ள ஆள் வச்சிங்க.
எல்லாமே அது கரெக்டாக செஞ்சிருக்கு.
லோக்கலில் வேற யாரும் அந்த ரோட்டில் போகிறலாம் கூட்டு வீட்டுலாம் நடக்கல.
வேற யாரும் வைக்க
ஏன்னா அப்படிலாம் இருந்தால் படம் ஓடாது.
எல்லாம் அது அது ஆமாம் ஆமாம். நீங்கள் படத்தை பார்த்துட்டா இந்த கேள்வி யாருமே கேட்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு படத்தை பண்ணியிருக்கிறீங்க இப்போ.
படத்தை போட்டாதானே பார்த்துட்டு சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம், அதை நான் பண்ணுறேன்.
ஏன் பிரஸ் மீட் வச்சீங்க?
கூடிய சீக்கிரம். சரி,
சார், என்ன பரிசு
சார் ஏதோ என்னால் முயன்ற 1 லட்சமோ 2 லட்சமோ படம் வெற்றி பெறதை பொறுத்து மக்கள்கிட்ட எவ்வளோ வரவேற்பு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நான் கொடுப்பேன்.
என்ன பரிசு
அடுத்த படம், அடுத்த என் படத்தில்
கான்கிரீட்டா சொல்லுங்க, 1 லட்சமா இல்ல 2 லட்சம்?
1 லட்சம் கொடுக்குறேன். அடுத்து என் படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். அவங்களுடைய தகுதிக்கு ஏற்றாப்படி வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் யாருமே சொல்ல முடியாது, அது சவால் விட முடியும் என்னால்.
ஆமா, வரும் ஆனா வராது.
வராது.
அப்படியே வரும் ஆனா வராது, சொல்ல முடியாது.
என்னை தவிர வேற யாரும் அதை கண்டுபிடிக்க முடியாது. படத்தை ஓட்டி காமிக்கும் போது நீங்களே சொல்லுவீங்க, ஆமா இது உண்மைன்னு சொல்லுவீங்க.
ஏன்னா வந்தா தானே அவர் கொடுக்க முடியும், வராம எப்படி கொடுப்பார்? அதனால வரும், அதனால வராது. சரி, நான் பேச ஆரம்பிச்சிருவா?
ஆ சார்.